ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு புறா வந்து மாடியில் இந்த காலில் முடியெல்லாம் சிக்கி கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருந்துச்சு. அது நடக்க முடியாமல் பறக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்துச்சு. அதை பார்த்துட்டு வந்து எங்கள் பாப்பா, அம்மா புறாவுக்கு அரிசி போட்டேன், அது பறக்கலை, என்னென்னு வந்து பாரும்மா அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அதுக்கு காலில் ஃபுல்லாக முடி. அதனால் அதை பிடிச்சி அதை முடியை கட் பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பிடிச்சிட்டு வந்து அது என்னமோ அதை நான் சமைச்சி சாப்பிட்ருன்னு பயந்துச்சு போல். ஐயோ கொலைக்காரி இவ சமைச்சி சாப்பிட்டா சாப்பிட்ருவா நம்மளை அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு பறக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருந்துச்சு ரொம்ப நேரமாக. அப்புறம் கஷ்டப்பட்டு அது கையெல்லாம் பிரண்டி வேறு விட்டுருச்சு. அதுக்கப்புறம் முடியை கட் பண்ணி எல்லாம் எடுத்து செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் அதுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, நம்ம இவ நம்மளை ஒன்றும் பண்ண மாட்டா அப்படின்னு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்ததுக்கப்புறம் அது எங்ககிட்ட ஒட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் பறக்க விட்டால் கூட பறக்க மாட்டேன்ருச்சு. அப்படியே மடிக்குள்ளேயே உட்காந்துட்டு கையில் அரிசி வச்சு கொடுத்தா சாப்பிட்டுக்கிட்டு.
ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வீடியோ போட்டு ஆல்ரெடி 6 மாதத்துக்கு மேலே ஆகுது. பழைய மாதிரி எல்லோரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. என்னோடய சேனல் மறுபடியும் ஆக்டிவாக ஆரம்பிச்சிருச்சு. இது கொஞ்சம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ரீல்ஸ் போடுறப்ப கொஞ்சம் மந்தமாக இருந்த மாதிரி இப்போ இருக்க இருக்க அந்த பழைய ஸ்ட்ரென்த் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டுருக்கு. எல்லோரும் இதேமாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் எது தெரியுமா அந்த வீடியோ போட்டேன். எங்கள் வீட்டுக்கு ஒரு அலையா விருந்தாளி வந்திருக்காங்க. யாருன்னு கேட்டுட்டா இங்கே பாருங்க, இவங்க தான். எப்படி இருக்காங்க? பொண்ணா பையனான்னு தெரியல, மேடமா சாரான்னு தெரியல. காலில் முடியெல்லாம் மாட்டி மாடி மேலே நடக்க முடியாமல் பறக்க முடியாமல் உட்காந்துட்டு எங்கள் பாப்பா, அம்மா அது பறக்க முடியல, காலில் ஏதோ சிக்கியிருக்குன்னு சொன்னா. அதனால் தூக்கி காலில் அந்த முடியெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு இப்போ இதுக்கு உயிர் காப்பாற்றி வச்சுருக்கோம். காப்பாற்றணும் இல்லை, ஊரில் எல்லோரும் புறா கறி சாப்பிட்டோம் சாப்பிட்டோன்னு சொல்லுவாங்க. நாங்கள் சாப்பிட்டதில்ல. ஆனால் புறா சோறு அரிசி வச்சுக்கிட்டு இருக்கேன். புறா எப்படி அரிசி திங்குது?
தலையை ஆட்டி ஆட்டி சாப்பிடுது.
அதுக்கு திங்கிறது இல்லை போல. பிடிச்சிருக்க ஸ்டைல்லாம் திங்கிறது இல்லையான்னு தெரியல, இப்படி தான் திங்குமானு தெரியல.
அது அப்படிதான் திங்குது மாடிலையும்.
ஒருவேளை தலையில தான் வந்திருக்குமோ நோய் ஏதோ. பாருங்க மண்டை எப்படி ஆடுது பாருங்களேன். சாதையை கண்ணு தெரியல போல. இந்த புறாவுக்கு ஒரு வேலை அரிசியை கொத்தாம ஏன் கையை கையை கொத்துது? அது அரிசியெல்லாம் அங்கேயும் பறக்கு, ஊட்டி விடணும் போல இருக்கு. சரி, இதை பறக்க விட்டுருவோமா? யாருக்கெல்லாம் புறா பிடிக்கும், யாருக்கெல்லாம் புறா கறி பிடிக்கும்னு சொல்லுங்க. ஆனால் இங்கே தான் கறி செய்ய போகிறதில்ல. ஏன்னா எனக்கு ஒரு உயிரை கொல்றது ரொம்ப பயமாக இருக்கும். இதை பறக்க விட்டுருவோமா? சரி, எல்லாருக்கும் டாட்டா பாய் சொல்லுங்க.
பாய் போறேன். அவனுக்கு முட்டை குத்து போறேன்.
பறக்க விடுவோம், இருங்க, பறக்க விடுறதை காட்டுறேன். பறக்க விடுறதை காட்டுறேன். வாங்க போய் மாடிலே பறக்க விடலாம். புறா பறந்து போ. பாருங்க எவ்வளோ அழகா நிற்குதுன்னு. பறக்கலையா? விருப்பம் இல்லையா பறக்க? என்ன சாப்பிடு. புள்ள பறக்க மாட்டேனுது.
புடிச்சு போச்சு.
ஆமாம், புறாவுக்கு என்னை விட்டு போக மனசு இல்லை போல இருக்கு பிள்ளைக்கு. இங்கே பாருங்க, கையிலே உட்காந்து திங்க ஆரம்பிச்சிட்டு.
காப்பாத்திருக்கோம்ல.
யாருக்கெல்லாம் புறா பிடிக்கும்? ஆனால் இப்படிலாம் இருந்தால் உங்க சாப்பிட மனசு வராது பாருங்க. புள்ள மாதிரி அழகா கையில வந்து நிற்கிது. இருங்க, க்ளோஸ் அப்பில் வந்து காட்டுறேன் உங்களுக்கு. கீழே ஃபுல்லாக ஒரே அரிசி கொட்டி போட்டிருக்காங்க பாப்பா. புறா நான் பாருங்க சாப்பிடுது.
புள்ள மாதிரி இருக்கு பார்த்தீங்களா?
இதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணதுனால தான் நம்மளுக்கு விட்டு மனசே வரல.
ம்.
நம்மளே பார்த்துக்கிட்டே இருந்துச்சு.
எல்லாரும் தலைலாம் வாரினா, ஏன்னா லேடிஸ் சொல்கிறேன், முடியெல்லாம் எடுத்து டஸ்ட்பின்லேயோ அல்லது குப்பை தான் கரெக்டாக போட்டுருங்க. இது அங்கேயும் போட்டு பறக்கிறனால தான் இதுக்கு காலில் மாட்டிக்கிச்சு. பாவம் பறக்க முடியல பார்த்தீங்களா? சரியா? ஏன்னா அதுவும் பாவம் தானே. ஆனால் இதை இப்போல்லாம் பார்க்காம இருந்தால் சத்தியமாக கறியெல்லாம் செஞ்சு தின்றுருப்பேன். இப்போ பார்க்குறப்ப குழந்த மாதிரி இருக்குது.
எல்லா பேர்ட்ஸுக்கும் நீங்கள் இப்படி முடிய கீழே போடுறதுனால தான் காலில் மாட்டி இருக்கும்.
முடி ஒரு வேளை தின்றுருக்குமோ, அதான் மண்டை தட்டம் ஆடுதான்னு தெரில. இப்படி தான் மண்டை ஆட்டமான்னு சொல்லுங்க, எனக்கு என்னன்னு தெரில. சரி போலையா நீ உங்கள் வீட்டுக்கு போறியா இல்லையா? ஓய்.
எந்த பேர்ட்ஸாக இருந்தாலும் முடிய கீழே போட்டுறாதீங்க, டஸ்ட்பின்ல போடுங்க. ஏன்னா காலில் மாட்டி எல்லாம் நம்மளுக்கு அங்கே பண்ணல.
ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும். ஹாய்.
ஹாய் சொல்லு. ஹாய்.
பார்த்தீங்களா? அதான் மண்டையாட்டுறதா இதுக்கு ஹாய். எப்படி இருக்குன்னு வேற நல்லா இருக்குல்ல? ஒட்டிக்கிச்சு, இப்போ போக மாட்டேங்குது எங்களை விட்டுட்டு. ஃபுல்லாக ரொம்ப பாசமாயிட்டு. இங்கே எல்லாத்துக்கும் முகத்தை காட்டு. ஐயோ
பறக்கல,
பறந்துருமோ நினச்சி மேலே ஏறி உட்காருது. சாப்பிட தெரில இதுக்கு இன்னும்.
எல்லாத்தையும் சும்மா உட்காந்துட்டு கையில பறந்து விட்டு பிடிச்சிரு. பிடிக்கவும் தெரியல, ஒன்றும் தெரியல.
புறா சாப்பிடுது, புறா பிடிக்கிறதுல அங்கே ஆயில காலை வைக்க போகுதுன்னு நினைக்கிறேன். புறா இங்கே பாரு எல்லாத்தையும்.
அவ்வளோ.